என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்கள் நீங்கள் டார்கெட் அச்சீவ் பண்ண வேண்டிய நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து டிசம்பர் வரப்போகிறது. விருச்சிக ராசிக்காரர் எல்லாருக்கும் ஒன்பதாம் இடத்துல குருனா ஒரு பலன், உங்களுக்கு ஒரு பலன். அஷ்டம குரு கஷ்டங்களை தந்தது. இந்த டிசம்பர் வரைக்கும் உங்களுக்கு அஷ்டம குரு கஷ்டங்களை தருகிறது. அந்த குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல உச்சம் பெறும் பொழுது, இருந்தாலும் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் அடுத்த ஒரு மாதம் தான் இருப்பார். இந்த குரு பகவானுக்குரிய பிரீத்தி என்ன செய்யலாம்? சித்தர்களை கொண்டு தேடுங்கள். கோரக்க சித்தராகட்டும், அகதே நிறைய நீங்கள் போனீங்கன்னா இதை நீங்கள் பண்ண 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 ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்குரிய பரி உங்களுக்குரிய எதிர்காலம், உங்களுடைய அடுத்த படிநிலை என்பது ஏற்படும். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்கள் நீங்கள் டார்கெட் அச்சீவ் பண்ண வேண்டிய நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து டிசம்பர் வரப்போகிறது. என்னடா நம்ம ஆரம்பித்தோம், அப்படி படாபடான்னு ஆரம்பித்தோம், அது பண்ணுறோம் இது பண்ணுறோம்னா, ஆனால் எதுவுமே பண்ணலையே, எல்லாம் அப்படி அப்படியே நிற்கிதே. இதான் உங்கள்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய பிரதானமான கேள்வி. நண்பர்களே, ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். ஐந்தாம் இடத்திலே சனி பகவான் வக்கரம் பெறுகிறார். மூன்று நாலு கூடியவர் வக்கரம் பெறுகிறார். ஐந்தாம் இடத்திலே வக்கரம் பெறுகிறார். அதே நேரத்தில் ஒரு குரு பகவான் வந்து ஒன்பதாம் இடமாகப்பட்ட பாதகாதிபதி சந்திரனுடைய வீட்டிற்கு வருகிறார். இருந்தாலும் குரு ஒன்பதுக்கு வந்தாலே உச்சம். குரு பகவான் ஒன்பதில் உச்சம் பெறுகிறார். ரெண்டு ஐந்து கூடிய குரு பகவான் ஒன்பதாம் வீட்டில் உச்சம் பெறுகிறார். விருச்சிகராசிக்காரர் எல்லாருக்கும் ஒன்பதாம் இடத்துல குருனா ஒரு பலன், உங்களுக்கு ஒரு பலன். அஷ்டம குரு கஷ்டங்களை தந்தது. இந்த டிசம்பர் வரைக்கும் உங்களுக்கு அஷ்டம குரு கஷ்டங்களை தருகிறது. அந்த குரு பகவான் ஒன்பதாம் இடத்திலே உச்சம் பெறும் பொழுது உங்களுக்கு குருவினால் கிடைக்கக்கூடிய அனுகிரகம் என்பது கிடைக்கிறது. ஆனால் இதை எப்படி நான் யூட்டிலைஸ் பண்ண போறேன்? மூன்று நாலு கூடியவர் வக்கரம் பெற்று ஐந்தாம் இடத்தில் மறைந்து விட்டாரே, இதை நான் எப்படி யூஸ் யூட்டிலைஸ் பண்ண போறேன் என்பதுதான் நம்ம பேச்சு. விருச்சிகராசிக்காரர்கள் தொடர்ந்து நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் என்னன்னா, சனிக்கிழமைகளில் மூன்று நாலு கூடியவர் ஐந்தாம் இடத்தில் மறைந்ததால் சனிக்கிழமைகளில் பெருமாள் கோயில் கம்பல்சரி போகணும். விருச்சிகராசிக்காரர்கள் சனிக்கிழமை பெருமாள் கோயில் கம்பல்சரி போகணும். உங்கள் வீட்டில் உங்களுடைய டோர், உங்களுடைய கேபின் இருக்குது, நீங்கள் ஆஃபீஸில் வேலை செஞ்சாலும் சரி அல்லது பர்சனலாக வேலை செஞ்சாலும் சரி, உங்கள் கேபினில் கண்டிப்பாக ஒரு ஐயப்பனோட ஃபோட்டோவோ ஆஞ்சநேயரோட ஃபோட்டோவோ தயவு செஞ்சு வைங்க. தயவு செஞ்சு ஆஞ்சநேயரோ ஐயப்பனோ நீங்கள் டெய்லி பார்க்கணும். அந்த ஆஞ்சநேயரை டெய்லி பார்க்கணும், ஐயப்பனை. அந்த ஐயப்பன் வந்து பதினெட்டு படி இருக்கிற ஐயப்பனாக இருக்கிறது இன்னும் நல்லது.
அது சனிங்கிறது ஸ்லோ குரோத், சனிங்கிறது என்ன குரோத், அந்த படிக்கட்டுகள்ங்கிறது அதுதான். படிக்கட்டுகள் உடைய ஐயப்பன் மேலே தரிசனத்துக்காக போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த படிக்கட்டுகளோடு இருக்கிற ஐயப்பன் போட்டிருப்பாங்க, அதை நீங்கள் வழிபடுங்க. இப்போ இந்த டிசம்பருக்குள்ளேயே கார்த்திகை மாதம் வந்துடும். இந்த கார்த்திகை மாதம் என்ன பண்ணுங்க, நீங்கள் மாலை போடுற பழக்கம் இருந்தால், ஐயப்பனுக்கு மாலை போடுற பழக்கம் இருந்தால் இந்த தடவை ஐயப்பனுக்கு மாலை போடும்போது கொஞ்சம் அன்னதானம் நிறையா பண்ணுங்க. அல்லது புதுசாக மாலை போடாதவங்க இந்த தடவை மாலை போடுங்க. விருச்சிகராசிக்காரர்கள் ஐயப்பனுக்கு மாலை போடுறது ரொம்ப நல்லது. ஐயப்பனுக்கு மட்டும் மாலை போடுங்க. நான்கு ஐந்து நான்கு ஐந்தாம் இடத்தில் மறைந்து வக்கரம் பெற்ற சனி பகவான் ஒரே துக்கா தூக்கி லைஃப்பை மாற்ற போறார். இந்த வருடம் ஐயப்பனுக்கு மாலை போடுங்க. அதே மாதிரி குரு ஒன்பதாம் இடத்திற்கு வருகிறார். நீங்க ஒண்ணுமே பண்ணலைனாலும் குரு பகவான் உங்களுக்கு மாற்றங்களை தருவார். இருந்தாலும் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் அடுத்த ஒரு மாதம் தான் இருப்பார். இந்த குரு பகவானுக்குரிய பிரீத்தி என்ன செய்யலாம்? சித்தர்களை கொண்டு தேடுங்கள். கோரக்க சித்தராகட்டும், அகத்தியர் நிறைய நீங்க போனீங்கன்னா, திருவண்ணாமலை போனீங்கன்னா அகத்தியர் ஃபால்ஸ்னே ஒரு ஃபால்ஸ் இருக்கும். இந்த மாதிரியான அகத்தியர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்க குளிங்க, அந்த ஃபால்ஸில் குளிங்க. சித்தர்கள் உருவாக்கின இடம், சித்தர்கள் சித்தர் சித்தர் கோயில்னு ஒரு கோயில் இருக்கு. நீங்கள் இளம்பிள்ளைன்னு ஒரு ஊர் இருக்குது, சேலம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். அந்த சேலம் பக்கத்தில் இளம்பிள்ளைன்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த இளம்பிள்ளைங்கிற ஊரில் சித்தர் கோயில் ஒன்று இருக்கிறது. ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் அந்த சித்தர் கோயிலுக்கு செல்லுங்கள். திருவண்ணாமலையில் குரு பகவானை திருவண்ணாமலைக்கு செல்லுங்கள். திருவண்ணாமலைக்கு செல்லுங்க. ஒவ்வொரு பௌர்ணமி அப்பையும் குரு பகவானை வழிபடு. இப்போ இருந்தே ஆரம்பிங்க. குரு உங்களுக்கு ஒன்பதுக்கு வரார். நான் சொல்வதை சீர்சா எடுத்துக்கோங்க நண்பர்களே. திரு திருவண்ணாமலைக்கு குரு பகவான் வருகிறார். பெரும்பாலும் மஞ்சள் கலர் ட்ரெஸ் போட்டு நீங்கள் அந்த கோயிலுக்கு போகிறது ரொம்ப நல்லது. மஞ்சள் ஆடை அணிந்து கொண்டு அந்த கோயிலுக்கு செல்லுங்கள். சென்று இந்த குரு பகவானை சுற்றி வாருங்கள். அந்த திருவண்ணாமலையை சுற்றி வாருங்கள். அந்த கடகத்துல தான் குரு பகவான் உச்சமாகிறார். அந்த சந்திரனோட வெளி ஒளி உங்க மேலே படணும். பெரும்பாலும் மாடியில் போய் நின்றுக்கோங்க. நின்றுட்டு அந்த சந்திரனோட ஒளி விடுமோ, சந்திரனை பாருங்க, குரு பகவானை பாருங்க. குரு பகவானை மனசுல நினைங்க. குருவை நினைத்து கொண்டே இருங்கள். ஆட்டோமேட்டிக்காக உங்க பிரச்சனை சரியாகும். நீங்கள் லைஃப்பில் மிகப்பெரிய உயரத்துக்கு வந்துடுவீங்க. இந்த வருடம் நீங்கள் முன்னுக்கு வராமல் வேறு எந்த வருடம் வர போகிறீங்க? அக்டோபர் பதினெட்டு உங்களுக்கு பொன்னான வாய்ப்பு கதவை தட்டுதுங்க. நான் சொன்னேன் ஏற்கனவே, நீங்கள் வந்து முதலாளி ஆக போகிறீங்க, சொந்தமாக கடை வைக்க போகிறீங்க எல்லாம் சொன்னேன். அந்த கடைலாம் ஓஹோன்னு ஓடும், பிச்சுக்கிட்டு ஓடும். விருச்சிகராசிக்காரர்கள் யாரெல்லாம் இதை மட்டும் பண்ணுறீங்களோ, நான் சொன்ன மாதிரி செருப்பு வாங்கி கொடுக்கறது, குடை வாங்கி கொடுக்கறது, எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒன்று ஒன்று சொல்லிட்டே வரேன். நீங்களும் உங்களால் முடிந்த ஆடைகள், இப்போ மாற்று ஆடைகள், பழைய ட்ரெஸ் இருந்தால் அந்த ட்ரெஸ்ஸை கொடுங்க. அந்த துணி மூன்று நாலு கூடியவர் ஐந்தாம் இடம் என்பது அந்த துணியை அடித்து துவைக்க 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 சரியாகும்.
ஸோ சனிக்கிழமைகளில் குழந்தைகள், சின்ன வயசு குழந்தைகள் இல்லாத குழந்தைகள், ஆதரவற்ற குழந்தைகள் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு எல்லாம் சாப்பாடு வாங்கி கொடுங்க, ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுங்க. சனி பகவானை அட்ராக்ட் பண்ணுறதுக்கான பரிகாரங்கள் இதெல்லாம். உங்கள் வீட்டில் மூணு நாலு நான்கு குடைவர், மூன்று நாலு குடைவர் ஐந்தாம் இடத்தில் மறையும் பொழுது, வக்கரம் பெறும் பொழுது திருஷ்டி நிறையா படும். வெண்கடுகு, வெண்கடுகு வாங்கி, வெண்கடுகு, நாய்கடுகு, அருகம்புல், சரியா? அதே மாதிரி இது சாம்பிராணி, இது எல்லாத்தையும் ஒரு இதில் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் மி மிக்சியில் போட்டு அடித்து ரெடி பண்ணிக்கோங்க. கரெக்டாக சனிக்கிழமை அன்னைக்கு ராகு காலத்தில் ஒம்பது பத்தரை வீடு ஃபுல்லாக புகை போடுங்க. இல்லை சார் அந்த நேரத்தில் நான் ஆஃபீஸில் இருப்பேன், சரி சனிக்கிழமை ஈவினிங் வந்தால் பண்ணுங்கள். அந்த புகை வீட்டில் ப பரவணும். வெண்கடுகு, நாய்கடுகு, அருகம்புல், இதெல்லாம் வேப்பிலை. ஸோ இதெல்லாம் என்ன பண்ணணும்னா அந்த நெகட்டிவ் எனர்ஜி உங்கள் வீட்டிலேருந்து எடுத்துரும். ஏன்னா ஆயிரம் தான் இருந்தாலும் அவர் வக்கரம் பெறுகிறார், மூன்று கூடவே ஐந்தாம் இடத்தில் வக்கரம் பெறுகிறார். உடைந்து போன சிலைகள், பெருமாள் கோயில் போனீங்கன்னா உடைந்து போன சிலைகள் இருந்தால் அந்த சிலையை ரெடி பண்ணி கொடுங்க. உங்களால் முடிஞ்ச சிம்பிள் காஸ்ட் நான் சொல்கிறேன். அந்த கோர் அந்த கோயிலுக்கு எப்படி திருவிழாவுக்கு தேர்லாம் எடுப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இல்லை சார் தேர் வாகனத்தில் ஒரு கழுகு பொம்மை, அது மூக்கு உடஞ்சி போச்சு, அதை மட்டும் ரெடி பண்ணி கொடுங்க. சில கோயில்களுக்கு போனீங்கன்னா ரெண்டு மூணு நம்மளால் முடிஞ்சது என்னமோ அதான் சார் பண்ண முடியும். டியூப்லைட் வாங்கி கொடுங்க கோயில்களுக்கு. கோயில்களுக்கு சிவன் கோயில் செல்றீங்க, பெருமாள் கோயில் செல்றீங்க. பெருமாள் கோயில் செல்றது பெரும்பாலும் நல்லது, சனி சனிக்கு பிரீத்தி. அங்கே பார்க்குறீங்க அந்த கோயிலில் இருக்கிற சர்வீஸ் லைட் வாங்கி கொடுக்குறதா இருந்தால் லைட் வாங்கி கொடுங்க. விருச்சிகராசிக்காரர்கள் நான் சொல்கிறத கொஞ்சம் சீரியஸாக எடுத்துக்கோங்க. அந்த கோயில்களுக்கு சென்று நீங்கள் லைட்டு ஏற்ற ஏற்ற உங்கள் வீட்டில் விளக்கு மலரும். கோயில் முடிச்சுட்டு வரும்போது இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே பின்னாடி இந்த செருப்பு வச்சு பார்த்துக்கிறவங்க, இந்த பாத்ரூம்லாம் மேனேஜ் பண்ணுறவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது உதவி வேணும்னா கேட்டு உதவி பண்ணிட்டு வாங்க. இதை நீங்கள் பண்ண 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 ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்குரிய பரி உங்களுக்குரிய எதிர்காலம், உங்களுடைய அடுத்த படிநிலை என்பது ஏற்படும். ஒன்பதாம் இடத்து குரு அவர் பெருசாக ஒன்றும் பண்ண தேவையில்லை, ஏன்னா அவர் ஆல்ரெடி நல்லா இருக்கார். சனிக்கு தான் நீங்கள் பிரீதி பண்ணணும். சனிக்கு நீங்கள் எவ்வளோ பெரும்பாலும் கண்ணாடி பாருங்கள். விருச்சிகராசிக்காரர்கள் கண்ணாடியை பார்த்துக்கிட்டே இருங்க. பெரும்பாலும் கண்ணாடியில் உங்கள் பிம்பத்தை பார்த்துக்கிட்டே இருங்க. பெரும்பாலும் பாருங்கள். அது வந்து என்ன ஆகும்னா ரிஃப்ளெக்ஷன். உங்களுக்கு வந்து இந்த வக்கர ப வக்கரம்ங்கிறது அந்த எண்ணம் மறைஞ்சிரும். பெரும்பாலும் உங்களுடைய ஃபோட்டோவை நீங்களே பாருங்கள். அடிக்கடி ஃபோட்டோ மாற்றிட்டே இருக்கிறது, இந்த டிபி மாற்றிக்கிட்டே இருக்கிறது, அது போன்ற அந்த ஃபோட்டோக்கெல்லாம் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களை நீங்களே ரசிங்க.
இதெல்லாம் பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்காக சனி பகவானுடைய அனுகிரகம் என்பது கிடைக்கும். அப்போ நாங்கள் தொடர்ந்து ரெண்டாயிரத்து தொடர்ந்து பேசிட்டே இருப்பேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நீங்கள் டார்கெட் அச்சீவ் பண்ணுற வரைக்கும் எனக்கு இதுதான் வேலை. அது பேசிட்டே இருப்பேன். கீழே கமெண்டில் போடுங்க, எந்த ஊர்லேருந்து பேசுகிறோம், உங்கள் பேர் என்ன, உங்கள் கேள்வி என்ன போடுங்க. ராசி பலன் கேட்காதீங்க. இந்த ராசி பலன் சொல்கிறதுக்காக நான் சொல்லலை. உங்களுடைய கேள்விகள் மட்டும் என்னென்னு கேளுங்க. நானே படித்து பார்த்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஒவ்வொரு சாட்டர்டே சண்டேவும் இனி கமெண்ட்ஸ் எல்லாம் நானே படிப்பேன். யாரையாவது விளையாட்டுத்தனமாக போட்டிங்கன்னா ரிப்போர்ட் ஆகிடும். சீரியஸாக போடுறது மட்டும்தான் நாங்கள் கமெண்ட் பண்ணுவோம், அதுக்கு ரிப்ளையும் பண்ணுவோம். தொடர்ந்து பதிவுகளை பாருங்கள். கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம். ஸ்ரீமடம்ங்கிறது இங்கே போரூர் கார்டனில் இருக்குது, சென்னையில். இந்த ஸ்ரீமடம் விஷ்ணுமாயா, விஸ்வரூப விஷ்ணுமாயா தலைமை சாத்தன் மடம்னு பேர். இங்கே வருகின்ற அத்தனை பேருக்கும் கை நிறைய பணமும் ஃபேமிலி ப்ராப்ளம் எது இருந்தாலும் உடனே சரி பண்ணி தரக்கூடிய அற்புத ஒரு மடமாக இந்த ஸ்ரீமடம் விளங்குகிறது. ஸோ உங்கள் பிரச்சனைகளை சொல்லி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.